வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு savings வீடியோ தான். அதாவது இந்த 2025 இந்த மார்ச் மாதத்துக்கான ஒரு சேமிப்பு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதம் ஸ்டார்டிங்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த மாதிரி சேவிங் சேலஞ்ச் வீடியோஸ் போடுறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா அந்த மந்தில் நம்ம வந்து நிறைய பணம் வந்து சேமிக்க முடியும். பட் எல்லாராலையும் ஒரே மாதிரி சேமிக்க முடியாது. ஒவ்வொருத்தரோட இன்கமும் வந்து வேறு வேறு இருக்கிறதுனால நிறைய types of money saving plans and challenges வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை ட்ரை பண்ணி அதை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களாலையும் நிறைய பணத்தை சேமிக்க முடியும். அண்ட் அதை இன்வெஸ்ட் பண்ணுறப்ப லட்சக்கணக்கில் நம்ம ரிட்டர்ன்ஸும் பெற முடியும். ஸோ அந்த மாதிரி இந்த மார்ச் மாதத்தில் நம்ம எப்படி சேமிக்கலாம், இது வந்து யாருக்கெல்லாம் சூட் ஆகும், எவ்வளோ அமௌண்ட் நம்ம எடுத்து வைக்க போகிறோம், என்ன மெத்தடில் சேவ் பண்ண போகிறோம், அண்ட் சேவ் பண்ணுற பணத்தை எப்படி நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற எல்லா தகவலையும் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். இதில் சொல்லியிருக்கிற எல்லா தகவல்களும் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மணி ரிலேட்டடான இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குது. அதாவது நிறைய money saving challenges, plans, tips, gold savings, post ஆஃபீஸில் இருக்கிற savings schemes பற்றின டீட்டெயில்ஸ் அண்ட் பேங்க்கில் இருக்கிற recurring deposit, fixed deposit and special எஃப்டிஸ்க்கான interest rates, இன்னும் நிறைய நிறைய மணி ரிலேட்டட் வீடியோஸும் நம்ம சேனலில் இருக்குது. இதெல்லாமும் தேவைன்னு நினைக்கிறவங்க சேனல் வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் பார்க்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் இன்னும் அதிக வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம மார்ச் மாதத்துக்கான சேமிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி பிப்ரவரி 28, நாளைக்கு மார்ச் 1ஆம் தேதி. ஸோ இந்த 2025 ஆரம்பித்து அதுக்குள்ளே 2 மாதம் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போவும் நம்ம வந்து சேமிக்க ஆரம்பிக்கலன்னா நமக்கு வந்து அந்த ஹேபிட்டே வராமல் போயிடும். ஸோ இந்த மாதம் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி நம்ம வீடியோஸை பார்த்தும் இன்னும் சேமிக்காமல் இருக்கிறவங்களும் சரி, இன்றைக்கி நான் போடுற இந்த வீடியோஸ் நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் சேவ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மார்ச் மாத சேமிப்பு என்ன, எப்படி எல்லாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அண்ட் இந்த சேமிப்பு பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே சூட் ஆகும். அதாவது நம்ம பிகினர்ஸாக இருக்கீங்க, இப்போ தான் புதுசாக சேவ் பண்ண போகிறீங்க, எப்படி சேவ் பண்ணணுன்ற ஒரு ஐடியா இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும், வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வந்து ஹஸ்பண்ட் கொடுக்குற சம்பளத்தில் நம்ம வந்து எப்படி வந்து மிச்சப்படுத்தி சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறதும், அண்ட் நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, எனக்கு வந்து இன்கம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் ஆல்ரெடி வந்து இந்த gold Saving வீடியோஸ்லாம் போடும்போது மந்த்லி இவ்வளோ அமௌண்ட் சீட்டு கட்டணும் போது எங்களுக்கு வந்து சம்பளமே 18,000 ரூபா தான், 20,000 ரூபா தான், 15,000 தான் இருக்குது, நாங்கள் எப்படி இப்படி இவ்வளோ அமௌண்ட் சேமிக்க முடியும் அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ஈஸியான சேவிங் பிளான் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ குறைந்த வருமானம் இருக்கிறவங்களும் இந்த சேலஞ்சை வந்து ஈஸியாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புதுசாக இருக்கீங்க, இப்போ தான் சேவ் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா monthly budget. ஸோ நம்ம ஒரு மாதத்துக்கான பட்ஜெட்டை ஃபஸ்ட்டு நம்ம போடணும். நமக்கு என்னென்ன செலவுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எழுதணும். பட்ஜெட் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபிக்ஸடாக சில செலவுகள் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னா வாடகை நம்ம மாதம் மாதம் கொடுக்குற மாதிரி இருக்கும், கரண்ட்டு பில் இருக்கும், அண்டு நமக்கு மாதம் மாதம் ப்ரொவிஷன் நம்ம வாங்குவோம் இல்லையா, கிராசரி ஐட்டம்ஸ் வாங்குவோம். இந்த மாதிரி ஒரு எசென்ஷியல் திங்ஸ் எல்லாம் நமக்கு வந்து இருக்கும். ஃபிக்ஸடாக சில செலவுகள் இருக்கும். அது இல்லாமல் நமக்கு நம்ம தேவைக்காக சில செலவுகள் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி செலவுகள், இந்த மாதிரி ஒரு மாதத்தில் உங்களுக்கு என்னெல்லாம் செலவு இருக்கோ அதை மொத்தத்தையுமே நீங்கள் வந்து எழுதணும். இதெல்லாமே நமக்கு இந்த மாதம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எவ்வளோ பட்ஜெட் ஆகும்னு போட்டுட்டு அந்த பட்ஜெட்குள்ளே நம்ம செலவு பண்ண பார்க்கணும். அப்படி எனக்கு பண்ண தெரியல அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட்டு வரவு செலவு கணக்காவது எழுதுங்க. அதாவது டெய்லி எக்ஸ்பென்சஸ், நீங்கள் உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு என்ன வருமானம் வருது, நீங்கள் ஒருத்தரோ ரெண்டு பேரோ என்ன சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு மொத்தமாக வருமானம் எவ்வளோ வருதுன்றதை எழுதிக்கோங்க, வரவு என்னன்ட்டு. செலவு அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா டெய்லி ஆகிற செலவு, ஒரு நாளைக்கு நீங்கள் என்னெல்லாம் செலவு பண்ணுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வெளியில் போகிறீங்க அப்படிங்கிறப்ப அந்த ட்ராவல் செலவாக இருக்கட்டும், ஒரு டீ குடிக்கிறீங்கனாலும் அதுக்கான செலவு, பசங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறோம், டெய்லி ஏதாவது ஒரு பால் வாங்குகிறோம், தயிர் வாங்குகிறோம், இந்த மாதிரி எல்லா செலவுகளையுமே நீங்கள் வந்து எழுத ஆரம்பிக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எழுத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஒரு மாதம் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா அதில் என்னென்ன செலவுகள் நம்ம வந்து பண்ணுறோம், எதெல்லாம் தேவையான செலவு, எதெல்லாம் தேவையில்லாத செலவு அப்படிங்கிறது நமக்குள்ள ஒரு ஐடியா கிடைக்கும். இதை வச்சு அடுத்த மாதம் நீங்கள் பட்ஜெட் போட்டு இந்த பணத்துக்குள்ளே நம்ம வந்து செலவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வழிமுறைக்குள்ளே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் உங்களால் கரெக்டாக அந்த பட்ஜெட்குள்ளே நம்ம ஃபேமிலியை வந்து ரன் பண்ண முடியும். அண்ட் திரும்பவும் நீங்கள் டெய்லி ஆகிற செலவுகளை எழுதி வைக்கணும். இது ஒரு ஹேபிட்டாக கொண்டு வந்தோம் அப்படின்னா தான் நம்ம ஒவ்வொரு பணமும் செலவு பண்ணுறப்ப நம்ம யோசிப்போம், நம்ம என்ன பண்ணுறோம், தேவையாக பண்ணுறோமா தேவையில்லாமல் பண்ணுறோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இப்போ நம்ம சேவிங் மெத்தட் என்னன்னு பார்க்க போகிறோம். இந்த மார்ச் மாதம் நீங்கள் எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதில் 3 விதமாக நீங்கள் வந்து சேவ் பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா monthly saving, இன்னொன்று வீக்லி, அடுத்தது டெய்லி. இன்னும் 3 விதமாக நம்ம வந்து சேவ் பண்ண போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு monthly saving என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வருமானம் எவ்வளோ இருக்கோ, இப்போது சேலரி வந்து நான் இதில் வந்து ஒரு 15,000 ரூபான்னு போட்டிருக்கேன். 15,000 ரூபா இருந்தாலும் சரி, 20,000 30,000 எவ்வளோ இருக்கோ உங்கள் சேலரியில் வந்து ஒரு 10% வந்து சேலரி வாங்கின உடனே எடுத்து வச்சுருங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு சேவிங்ஸாக நீங்கள் எடுத்து வச்சிடணும். இப்போ 1ஆம் தேதி உங்களுக்கு சம்பளம் வருது அப்படின்னா அந்த 1ஆம் தேதி உங்களுக்கு இப்போ இதில் வந்து நான் ஒரு 15,000 ரூபா சம்பளம்னு போட்டிருக்கேன். ஸோ இந்த 15,000 ரூபாயில் 10% அப்படிங்கிறப்ப 1,500 ரூபா. இந்த 1,500 ரூபாவை நீங்கள் சேவிங்ஸாக ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற பணத்தை தான் உங்களோட பட்ஜெட்டையும் உங்களோட டெய்லி எக்ஸ்பென்ஸையும் நீங்கள் வந்து பண்ணணும். அப்படி பண்ணுறப்ப நம்ம ஃபஸ்ட்டே இந்த savings எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து ஒவ்வொரு மாதமும் சேவ் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் செலவையும் நம்ம குறைப்போம்.
இதே நான் நீங்கள் எப்படி நான் வாங்குறதே 15,000 தான், அதில் எப்படி நான் வந்து 1,500 எடுத்து வைக்க முடியும் அப்படின்லாம் நீங்கள் கேட்க முடியாது. திடீர்னு உங்கள் சம்பளம் குறைக்கிறாங்க, ஒரு 13,000 தான் சம்பளம், 13,500 தான் சம்பளமே இருக்குன்னா நம்ம அதுக்குள்ளே குடும்பம் நடத்துவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நினச்சிட்டு நீங்கள் அந்த 1,500 எடுத்து வச்சுருங்க. அடுத்தது கிராசரி, நீங்கள் ஒரு மாதத்துக்கான மளிகை சாமான் வாங்குறீங்க அப்படிங்கிறப்ப அதுக்கான லிஸ்ட்டு போட்டு நீங்கள் கடைக்கு கொண்டு போய் நம்ம என்ன தேவையோ அதை மட்டும் வாங்குறோன்றப்ப செலவு குறையும். அந்த வாங்குறப்பவும் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மாதமோ இல்லை அடுத்த மாதம் வாங்குறதுக்கு வந்து நம்ம தேவையானது வாங்குறப்ப வீட்டில் எல்லாம் செக் பண்ணிவிட்டு இருக்கா இல்லையான்னு பார்த்து வாங்கினோன்னா கண்டிப்பாக அதில் வந்து ஒரு 200 வந்து நம்ம மிச்சப்படுத்த முடியும். தேவையான பொருட்களை மட்டும் வாங்குறப்ப. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு 3,000 பட்ஜெட் அப்படின்னு வச்சுருக்கீங்கன்னா, ஒரு 2,800 நீங்கள் வாங்குற பொருளை நம்ம வந்து கரெக்டாக செக் பண்ணி வாங்கிட்டோம்னா ஒரு 200 வந்து இந்த மளிகை சாமான் வாங்குறப்ப நம்ம மிச்சப்படுத்த முடியும். ஸோ அதில் ஒரு 200 எடுத்து வைக்கலாம். இது வந்து மாதம் நமக்கு ஆகிற செலவு. ஸோ நமக்கு வர இன்கம்ல வந்து எடுத்து வைக்கிறோம். அதுக்கப்புறம் மாதம் நம்ம மளிகை சாமான் வாங்குறப்ப அதில் மிச்சப்படுத்துகிறோம். அடுத்தது வார செலவில் நம்ம வந்து எப்படி மிச்சப்படுத்தலாம், weekly savings அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ ஒவ்வொரு மாதமும் பார்க்குறப்ப நமக்கு 4 வாரம் அல்லது 5 வாரம் அப்படி தான் வரும் மேக்ஸிமம். ஸோ 4 வீக்ஸ் வருதோ 5 வீக்ஸ் வருதோ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அந்த மாதத்துக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம பணம் எடுத்து வைக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வார ஒரு 500 செலவு வீக்லி செலவு வைக்கிறீங்க அப்படின்றப்ப, இந்த காய்கறி வாங்குகிறோம் இல்லை நான்வெஜ் வாங்குகிறோம் ஏதோ ஒரு செலவுன்றப்ப வார செலவு என்ன நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த வார செலவில் ஒரு வாரத்துக்கு 500 நீங்கள் பட்ஜெட் போடுறீங்க அப்படின்னா, இப்போது நம்ம அதை வந்து 400 முடிச்சு நம்ம வந்து ஒரு 100 வந்து ஒரு வாரத்துக்கு சேவ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக சேவ் ஆகும். இப்போ 5 வாரம் இருக்குது ஒரு மாதத்தில் அப்படிங்கிறப்ப ஒரு வாரத்துக்கு 500னா 100 நம்ம அதில் சேவ் பண்ணுறோம். 400 நம்ம அந்த வாரத்துக்கான செலவை முடிக்கிறோன்னா அதில் 5 வாரம் அந்த மாதிரி பண்ணுறப்ப 500 நம்மளால் மிச்சப்படுத்த முடியும். ஒரு சில மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே 4 வாரம் தான் நமக்கு இருக்கும். ஸோ அப்படி 4 வாரம் இருக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக 5வது வாரத்துக்கான பணம் அந்த 500 நம்ம சேவ் பண்ணிடலாம். வாரத்துக்கு 500 நம்ம செலவு பண்ணாலும் 5வது வாரத்துக்கான பணத்தை நம்ம மிச்சப்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி 4 வீக்ஸ் வருதோ 5 வீக்ஸ் வருதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதில் ஒரு வாரத்துக்கு 100 குறைச்சிங்கன்னா உங்களால் 500 வந்து சேவ் பண்ண முடியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஆகிற செலவுகள். நம்ம வந்து டெய்லி ஆகிற செலவில் எப்படி சேவ் பண்ணுறது? ஒரு மாதம்னு எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு 30 நாள் ஆர் 31 நாள் நமக்கு வந்து ஆவரேஜாக கிடைக்கும். ஸோ அந்த 30 நாளும் நம்ம வந்து எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்றப்ப டெய்லி செய்கிற செலவுகள் நான் முன்னாடி சொன்ன மாதிரி டெய்லி நீங்கள் ஒரு ட்ராவல் பண்ணுறீங்க, எக்ஸ்பென்ஸ் நம்ம ஒவ்வொரு நாளும் செலவு பண்ணுவோம். பசங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை நம்ம வெளியில் ஏதாவது வாங்கணும், அந்த மாதிரி ஆகிற செலவில் ஒரு நாளைக்கு நீங்கள் 10 ரூபாய் எடுத்து வைங்க. இன்றைக்கான செலவு ஒரு 100 ரூபாய் நீங்கள் கையில் வச்சுருக்கீங்க, 100 ரூபாய்க்கான செலவு இன்றைக்கி பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஒரு 10 ரூபாவை சேவிங்ஸாக எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற 90 ரூபாயை நீங்கள் செலவு பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்கள் 10 ரூபாய் சேவ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா 30 நாள் சேவ் பண்ணுறீங்கன்னா உங்களால் 300 ரூபா வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நம்ம மாதம், வாரம், டெய்லி ஆகிற செலவுகளை மிச்சப்படுத்தணும் அப்படின்னாலே நம்மளால் நிறைய பணத்தை சேவ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணுறீங்க, அதாவது மந்த்லி வந்து இன்கமில் 1500, கிராசரியில் 200, வீக்லி சேவிங்ஸில் வந்து ஒரு 500 ரூபா, டெய்லி சேவிங்ஸில் 300 ரூபா. இந்த மாதிரி மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்தில் 2500 ரூபா நம்மளால் சேவ் பண்ண முடியும். இந்த மார்ச் மந்த் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இது வந்து ஈஸியாக இருக்குது. இதை நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் பண்ண முடியும்னு உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த 2500 ரூபாவை சேவ் பண்ணி வைக்காமல் அதை இன்வெஸ்ட் பண்ண பழகிக்கோங்க. ஏன்னா இப்போ 2500 ரூபா நீங்கள் அப்படியே சேர்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னா ஏதாவது தேவைன்னா உடனே எடுத்து நம்ம செலவு பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லாமல் அப்படியே நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் அந்த பணம் வந்து வளராது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், அதை வந்து இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா பணத்தை இன்னும் அதிகப்படுத்தலாம். ஸோ இந்த 2500 ரூபாய் நீங்கள் எப்படி பிரித்து இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆப்ஷன்ஸ் நான் சொல்கிறேன். இதில் உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ நீங்கள் அது பண்ணிக்கலாம். ppf இருக்குது. ppf வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இருக்குது, பப்ளிக் ப்ராவிடென்ட் fund பேங்க்ஸ்லேயும் இருக்குது. ஸோ நீங்கள் அதில் வந்து மாதம் ஒரு 1000 ரூபாய் நீங்கள் வந்து போட்டுகிட்டே வந்தீங்கன்னா ஒரு 15 வருஷம் லாங் டேர்முக்கு உங்களுக்காக நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தில் உங்களுக்காகன்னு ஒரு savings நீங்கள் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா 1000 ரூபா போடுறப்ப 15 வருஷம் இந்த ஸ்கீமு. ஸோ நம்ம கட்டியிருக்கிற தொகை 1,80,000 ரூபாய் இருக்கும் 15 வருஷத்தில். அதுக்கு வட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா 1,45,457 ரூபா கிடைக்கும். ஸோ கிட்டத்தட்ட 15 வருஷம் கழிச்சு உங்களுக்கு 3,25,000 ரூபா கிட்ட நமக்கு இதில் பணம் வந்து கிடைக்கும் சேவிங்ஸாக. அடுத்தது ssy. உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்காங்க, 10 வயசுக்குள்ளே இருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் இந்த சேமிப்பு திட்டம் வந்து தொடங்கலாம். அது வந்து அவங்களோட ஃப்யூச்சருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாதம் ஒரு 500 ரூபா அதில் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா அதுவுமே ஒரு 15 வருஷம் நீங்கள் கட்டணும். ஸோ கட்டிட்டு அதுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 90,000 ரூபா கட்டியிருப்பீங்க. அதுக்கான வட்டி பார்த்தீங்கன்னா 1,87,100 ரூபா கிட்ட கிடைக்கும். ஸோ 21 வருஷம் கழிச்சு மெச்சூரிட்டி அமௌண்ட் கிடைக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2,77,103 ரூபா கிடைக்கும். ஸோ இது உங்களோட பெண் குழந்தைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெண் குழந்தையில எனக்கு ஆண் குழந்தை தான் இருக்குன்றவங்க ppf அக்கௌண்ட்டே பையனுக்காக நீங்கள் ஓப்பன் பண்ணி அவங்களுக்காக சேவ் பண்ணிகிட்டே வரலாம். அடுத்தது கோல்டில் ஒரு 500 ரூபாய் நீங்கள் மாதம் வந்து சேவ் பண்ணிகிட்டே வரலாம். இது நீங்கள் நகைச்சீட்டு போட்டும் பண்ணலாம், இல்லை digigold மாதிரி இருக்குது, நீங்கள் அப்பப்போ சேமிக்கிற காசை வந்து டிஜிகோல்டில் போட்டுட்டும் வரலாம். அந்த மாதிரி போடுறப்ப ஒரு ஒரு வருஷமும் ஒரு மில்லிகிராமில் நம்ம ஏதாவது ஒரு தங்கம் வந்து வாங்க முடியும். இதுவும் வந்து ஒரு சேவிங்ஸாக இருக்கும். ஏன்னா கோல்டோட வேல்யூ ஏறிட்டே இருக்கிறதுனால நம்ம மதிப்பு, பணத்தோட மதிப்பு வந்து அதிகமாகிட்டே இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எமர்ஜென்சி ஃபண்டாக ஒரு 500 ரூபா நீங்கள் எடுத்து வைக்கலாம். இந்த 500 ரூபா வந்து பார்த்திங்கன்னா நான் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி செலவு நமக்கே வரும் இல்லையா? ஸோ அப்போ இந்த பணம் நம்ம கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கான ஒரு வழி தான் இது. ஸோ நீங்கள் கடன் வாங்காமல் இருக்க இந்த 500 ரூபா சேமிச்சிருக்கீங்க, டக்குன்னு தேவைப்படுதுன்றப்ப இந்த பணத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் யூஸ் பண்ணலை அப்படின்னாலும் ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 6,000 ரூபா சேருது emergency fund அப்படின்றப்ப இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் உங்களோட savings அக்கௌண்ட்டில் போட்டுக்கோங்க. அதாவது நம்ம டெபிட் கார்டெலாம் இல்லாத ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் போட்டுட்டு வந்தீங்கன்னா மினிமல் இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்கும். அண்ட் இந்த பணம் வந்து அப்படியே சேமிச்சுட்டே வந்தோம்னா நமக்கு ஒரு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6,000 ரூபாய் கிடைக்கும். நீங்கள் தேவைக்கு வேணும்னாலும் ஒரு எமர்ஜென்சிக்கு செலவு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் இந்த பணத்தை வந்து ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறமா அப்படியே நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா இதை வந்து ஒரு எஃப்டியில் போட்டிங்கன்னா அந்த பணமும் அப்படியே இருக்கும். அதுலேருந்து வட்டியும் உங்களுக்கு வந்து வருமானமாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம சேமிக்கிற பணத்தை ஒவ்வொரு விதமாக இன்வெஸ்ட் பண்ணுறப்ப நமக்கு அது பல லட்சங்களாக திரும்ப கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த மார்ச் மாதத்தில் நீங்கள் எவ்வளோ சேமிக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை பார்க்குற நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகி அவங்களுமே வந்து சேவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ அமௌண்ட்டை சேவ் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.